தமிழ்நாடு சிறப்பு சட்டமன்றம் இன்னைக்கு வந்து கூடியது.
ம்.
நகைச்சுவைக்கு பஞ்சம் கிடையாது, காரசாரமான விவாதத்துக்கு வந்து பஞ்சம் கிடையாது, பஞ்சு டைலாக்குக்கு வந்து பஞ்சம் கிடையாது, வெளிநடப்புக்கு வந்து பஞ்சம் கிடையாது.
ம். ஆ.
நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. முழுமையா இன்னைக்கு வந்து ஷோல பாத்திரலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tom and Jerry கார்ட்டூன்ல எப்படி டாமுக்கும் ஜெரிக்கும் எப்பயுமே பொருந்தாதோ அதே மாதிரிதான் தமிழ்நாடு ஆளுநருக்கும் ஆளும் அரசுக்கும் எப்பயுமே வந்து ஒரு ஏழாம் பொருத்தம் தான்.
ம்.
எப்பயும் சண்டை போட்டுட்டே தான் வந்திருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு எடுக்கிற எந்த முடிவுக்குமே ஆளுநர் பெருசா ஒப்புதல் கொடுக்கறது இல்லை, எதிர்ப்பு தான் வந்து தெரிவிப்பாரு. அதற்கும் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆளும் கட்சி சார்ந்த ஆட்கள் எல்லாருமே வந்து எதிர்வினை வந்து ஆற்றிட்டு தான் இருந்தாங்க. அப்படியே வந்து இந்த மசோதாவுக்கும் வந்து எதிர்வினை ஆற்ற போறோம்னு சொல்லிட்டு தான் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உச்சநீதிமன்றத்துல மனு போட்டு வழக்காக வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க ஆளும் கட்சி சார்பாக. அந்த வழக்கு விசாரணையில வரும் வாரமும் வருது.
ம்.
அதுல ஏதாவது உச்சநீதிமன்றம் சொல்றதுக்குள்ளார நம்ம சுதாரிச்சுக்கணும்னு பண்ண ஆளுநர் என்ன பண்ணார்னா 10 மசோதாக்களை தமிழ்நாட்டு அரசுக்கே திருப்பி வந்து அனுப்பிட்டார். நிலுவையில் இருக்கிற மசோதாக்கள் அனுப்பின உடனே இவங்க வந்து மறுநாளே நாங்க சிறப்பு சட்டமன்றத்தை கூட்ட போறோம், திருப்பி தமிழ்நாடு ஆளுநருக்கு அனுப்ப போறோம்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
அதனாலதான் சபாநாயகர் அறிவிப்பின் பேர்ல இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து கூடியிருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றம் ஆரம்பிச்ச உடனேயே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மறைந்த உறுப்பினர்கள் வேங்கடசாமி என்கிற வேணு, வேல்துரை, பங்காரு அடிகளார், என் சங்கரையா அவங்க வந்து இரங்கல் தீர்மானம் வந்து வாசிக்கப்பட்டது. அதற்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து மைக் பிடிச்சி பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்சாருன்னா சுமார் ஒரு 25 நிமிஷம் வந்து பேசினாரு.
ம்.
ஆரம்பிக்கிறப்பே பஞ்ச் டைலாக் கூட தான் ஆரம்பிச்சிருந்தாரு. மரம் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லைன்னு மாசேத்துன் வந்து சொல்றாரு. கடந்த ஒரு வார காலமாக காய்ச்சல், எனக்கு தொண்டை வலி, மருத்துவர்கள் ஓய்வுல தான் இருக்க சொன்னாங்க. இருந்தா கூட என்னோட மக்கள் தான் முக்கியம், அதான் சபைக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆரம்பத்திலேயே ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லி தான் ஆரம்பிச்சாரு.
ம். ஆமா. ஆனா அந்த பஞ்ச் டயலாக்ல ஒரு பகுதி மாசே துங்கோடது. அ.
ஓகே, ஆளுநர் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்றத்தை அனுப்பின மசோதாவை திருப்பி அனுப்புனது சட்டமன்றத்தை அவமதிக்கிற ஒரு செயல். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. இங்கிலாந்துல இருந்தே நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தை எப்படி நடக்குதுன்னா பார்த்துட்டுலாம் வந்து போனாங்க. சிறப்புமிக்க தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க, சிறப்புமிக்க சட்டங்கள் வந்து ஏற்றிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஆளுநர் வந்து பொருட்படுத்தவே கிடையாது. அவர் ஒரு தனிநபராக தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
மாநில அரசின் திட்டங்களுக்கு எப்படி முட்டுக்கடை போடலாம் அப்படிங்கிறத நாள்தோறும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து கோர்வையான ஒரு தமிழ் மொழியில வந்து முதலமைச்சர் வந்து பேசியிருந்தாரு.
ம். ம். ஓகே.
சமூக நீதி வந்து ஆளுநருக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உச்சநீதிமன்றம் கொட்டு வச்ச பிறகுதான் அவசர அவசரமாக மசோதாக்கள் வந்து திருப்பி அனுப்புறாரு. சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குற வேலையை வந்து பண்றாரு.
ம்.
நாடகம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆளுநர்கள் மக்களாட்சி தத்துவத்துக்கு அடங்கி நடக்கணுங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனி தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. அந்த 10 மசோதாக்களை வந்து ஒரு மனதாக வந்து நிறைவேறியது. அதே மாதிரி அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து பேச ஆரம்பிச்சா நிறைய பேர்லாம் பேசுனாங்க. வேல்முருகன்லாம் உணர்ச்சி பொங்க ஆளுநருக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அதற்கு பிறகு எடப்பாடி பேசுறப்பதான் பயங்கர காரசாரமான விவாதங்கள்லாம் வந்து நடைபெற்றது. அவர் ஆரம்பிக்கிறப்பவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயன்படுத்தி அந்த வித்ஹோல்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் ஆரம்பிச்சிருந்தாரு. உடனே அப்பா வந்து விளக்கம் கொடுத்தாரு. உடனே எடப்பாடி கோபம் ஆயிட்டாரு.
ம்.
என்னங்க நாங்க எப்ப பேச ஆரம்பிச்சாலும் நீங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க பேசுறதெல்லாம் செய்தியில் அடிபடவே மாட்டேங்குது, தொலைக்காட்சியில வரவே மாட்டேங்குது, நீங்க பேசுறதான் வருது அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை கோபம் கலந்தான் பதிய வச்சாரு. அதுக்கு அப்பாவும் நீங்க பேசுறதும் தொலைக்காட்சியில வரும் அப்படின்னு சமாதானப்படுத்தினாரு.
ம். சொல்லியிருக்காரா? ஆ.
அதே மாதிரி எதை கேள்வி கேட்டாலும் நீங்களே வந்து சொல்றீங்க அமைச்சர்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தாரு.
ம்.
அதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து சபாநாயகர் வந்து நீக்கிட்டாரு. அதற்கு பிறகு அவர் ஒரு 2 நிமிஷம் பேசினாருன்னா உடனே யாராவது இருந்துச்சு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே. ம்ஹ்ம். ம்.
அப்படியே தொடர்ந்து எடப்பாடினால பேசவே முடியல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாதிரி. எடப்பாடி என்ன சொன்னாருன்னா, எதற்கு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டியிருக்கீங்கிற கேள்வியில ஆரம்பிச்சாரு.
ம்.
அதன் பிறகு நீங்க உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த 10 மசோதாவுக்கு மட்டும் வழக்கு போட்டிருக்கீங்களா, இல்ல ஒட்டு மொத்தமா ஆளுநர்கிட்ட இருக்கிற நிலுவையில் இருக்க எல்லா மசோதாவுக்கும் சேர்த்து வழக்கு போட்டீங்களா கேள்வி வச்சாரு. அவை முன்னவர் இருந்துச்சு அதுக்குள்ள பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு துரைமுருகன். முதல்ல இந்த 10 மசோதாவை திருப்பி அனுப்பியிருக்காரு, இதை நம்ம தீர்மானம் பண்ணி அனுப்புவோம், அதற்கு பிறகு அடுத்தது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
அதுல இந்த 10 மசோதாக்களை 2 மசோதா அதிமுக காலத்துல நிறைவேற்றிய மசோதாங்கிறது இங்க நான் சொல்றேங்கிறத சொல்லிட்டு தான் உட்காந்தாரு துரைமுருகன்.
ஓகே.
திரும்பி அதே கேள்வி கேட்டாரு எடப்பாடி பழனிசாமி. தெளிவா சொல்லுங்க, நீங்க இந்த 10 மசோதாவுக்கு மட்டும் நீங்க வழக்கு போட்டீங்களா, எல்லா மசோதாவுக்கும் வழக்கு போட்டீங்களான்னு கேட்டாரு. சட்டத்துறை அமைச்சர் வந்து பதில் சொன்னாரு. அதுக்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே வந்து பதில் சொன்னாரு. இப்ப இந்த 10 மசோதா அனுப்புவோம், இன்னும் எவ்வளவு பெண்டிங் இருக்கோ எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமா நாங்க வந்து அணுகுவோம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ஓகே. ம்.
அதற்கு பிறகு அன்பழகன் பேசினதை குறிப்பிட்டு பேசினார் எடப்பாடி பழனிசாமி. திமுக காலத்துல ஆளுநருக்கு ஆதரவாகவே வந்து பேசின சில இதெல்லாம் வந்து பேசினாரு. அதன் பிறகு அன்பழகன் சொன்ன சில கருத்துக்களையும் எடப்பாடி பழனிசாமி பேசினாரு. அந்த வேந்தர்கள் துணைவேந்தர்கள் நியமிக்கிற விவகாரத்துல அன்பழகன் சட்டமன்றத்துல என்ன பேசணும் அதே தான் நான் பேசுறேங்கிறத வந்து பேசினாரு. இப்ப அதிமுக காலத்துல அதுக்காக தான் வந்து எங்க ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா வந்து அதை விட்டுட்டேன் அந்த வார்த்தையை.
ம். அ, அ.
அப்பயே சட்டமன்றத்தை தீர்மானம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, அப்பெல்லாம் நீங்க எதிர்த்தீங்க, இப்ப ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வைக்க, அப்ப திருப்பி துரைமுருகன் வந்து சிண்டிகேட்டுக்கு வந்து அப்பெல்லாம் கிடையாது, சிண்டிகேட் சொன்னாங்கன்னா ஆளுநர் வந்து கேட்டுப்பாங்க, இப்ப சிண்டிகேட் சொன்னாலுமே கேட்கறது கிடையாது, அதான் இங்க பிரச்சனைங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ஓகே. அ. ஆ.
இந்த மாதிரி தொடர்ந்து காரசாரமான விவாதம்.
சரி. அ.
பக்கத்துல என்ன பண்ணிருந்தாருன்னா, ஓபிஎஸ் காவி கலர் வேட்டி கட்டிட்டு வந்திருந்தாரு.
ஓபிஎஸ். <laughs>
அவரு பல பேர் எடப்பாடி பேச பேச ஆளுங்கட்சியிலிருந்து பல பேர் குறுக்கிட்டு குறுக்கிட்டு பதில் பேசிட்டு இருந்தாங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
இவர் ஓபிஎஸ் இருக்காருல்ல, டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. டீ என்னமோன்னு தெரியல, ஒரு கிளாஸை வச்சு சூடா நம்ம குடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
குடிச்சு ஜு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா
அதை குடிச்ச பொசிஷன் பார்க்கணும். எடப்பாடி இப்படிதான் நின்னுதான் பேசுறாரு.
ம்.
இவரு ஓபிஎஸ் இப்படி உட்கார்ந்து தான் குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
குடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, அவர் வந்து அந்த கரை வேஷ்டி அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேற போட்டு வந்திருக்காரு. ஆனா அது காவி கலர்ல இருக்கே. என்ன?
டைரக்டா மெசேஜ் சொல்றாரு பிஜேபிக்கு.
ஓகே.
பக்கத்துலதான் நயினார் நாகேந்திரன் இருந்தாரு, அவர்கிட்டயே சொல்லியிருக்கலாம். நயினார் நாகேந்திரன் பேச ஆரம்பிக்கிறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க என்ன சொன்னீங்க, சபாநாயகர் நோக்கி கேள்வி எழுப்பினாரு, நீங்க பேச ஆரம்பிக்கிறப்பவே குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்றம், ஆளுநரை பத்தி யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா பல பேர் இந்த அவையில ஆளுநர் விமர்சனம் பண்ணி தான் பேசினாங்க, அதெல்லாம் நீங்க கேட்டுட்டு தானே இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வி வச்சாரு.
ஆமா.
அதுக்கு சபாநாயகர் என்ன சொன்னாருன்னா, ஆளுநர் யாரும் பெருசா விமர்சிச்சு பேசவே கிடையாது, அந்த தீர்மானத்துல இருக்கோ அதை பத்தி தான் அவங்க பேசுறாங்க, ஆளுநர் பத்தி யாரும் பேசவே இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்க கூட எதிர்காலத்துல வந்து ஆளுநர் ஆகலாம்.
அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு போட்டு விட்டுருக்காரு.
அவையில பயங்கர சிரிப்பு.
ஆமா. இதெல்லாம் பேசிட்டு அதிமுகல நீங்க சொன்ன மாதிரி என்ன பண்ணாங்கன்னா வெளிநடப்பு பண்ணாங்க. வெளிநடப்பு பண்ணதுக்கு என்ன காரணம் சொல்லியிருந்தாங்கன்னா, மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பெயர் இருந்தது, அதை மாத்திட்டாங்கங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி வெளியே போயிருந்தாங்க. இதுக்கு வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேரெல்லாம் மாத்தல, அதே பேர் தான் இருக்கு, அவங்க பேர் தான் இருக்கு, இவங்க சும்மா ஒரு காரணம் சொல்லிட்டு பொய்யா சொல்லிட்டு கிளம்புறாங்கங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
ஆக்சுவலி ஏற்கனவே இந்த பேர் மாற்ற விவகாரத்துக்கு இதே சட்டமன்ற விவாதம் நடத்தப்பட்டிருக்கு.
ம். ம். ஆமா.
இன்னொன்னு, அந்த பில் பாஸ் ஆச்சுன்னா தான் பேரே மாத்தப்படும். அந்த பில்லே பாஸ் ஆகலையே.
பாஸ் ஆகல. ஆனா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, துரைமுருகன் எந்திரிச்சு என்ன சொன்னார்னா, இவங்க வந்து பேர் மாத்தினதா சொல்லிட்டு உண்மைக்கு மாறா ஒரு விஷயத்த சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா இதுல உண்மை என்னன்னா, ஆளுநரை எதிர்த்தா அது மோடியையும் பிஜேபியையும் எதிர்க்கிற மாதிரி, அதனாலதான் இவங்க இதை காரணமா சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிருக்காங்க. கிராமத்துல அந்த பூனை வெளியே வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இவங்களுக்குள்ள உள்ள அந்த விஷயம் வந்து வெளியே வந்துருச்சுங்கிற மாதிரி ஒன்ன போட்டு விட்டுருக்காரு.
உள் நீரோட்டம் இன்னும் இருக்கு அதிமுக, அந்த பிஜேபி சாயல் இருக்குங்கிறது தான் துரைமுருகன் வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
எது எப்படியோ அந்த 10 மசோதாவும் இன்னைக்கு திரும்பவும் தமிழ்நாடு அரசு அவசரமாக நிறைவேற்றி திருப்பி இன்னைக்கு ஆளுநருக்கு வந்து அனுப்பிடுவாங்க.
ஆமா.
திங்கட்கிழமை ஆளுநர் ஏதாவது ஒரு முடிவெடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா வரும் வாரம்ல உச்சநீதிமன்றத்துல வேற அந்த வழக்கு வேற வருது.
வருது. ஆமா, பிஜேபி ஆனா வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. அதை தாண்டி மற்ற எல்லா கட்சிகளும் இதுக்கு வந்து ஒரு மனதா வந்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க.
மதுரைக்காரண்டா அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நான் டெல்டா காரண்டான்னு சொல்லிட்டு தொடையில அடிச்சுன்னு மட்டும் தான் சொல்லல, விவசாயிகளுக்கு ஒண்ணுன்னா நானே வந்து முன்னாடி நிற்பேன், விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வரவிட மாட்டேன், 8 வழிச்சாலையை கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதற்கு பிறகு வேற மாதிரி பேசுனாங்க, அது வேற விஷயம். இப்ப இதே டெல்டாக்காரன் விவசாயிகளின் ஆதரவாளன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க அந்த ஆட்சியில் என்ன நடந்திருக்குன்னா, விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. அதுல 6 பேரை வந்து மேல போடப்பட்ட குண்டர் சட்டத்தை நீக்கிருக்காங்க. சரி, என்ன பிரச்சனைங்கிறத வந்து இதுல பார்க்கலாம்.
ம்.
திருவண்ணாமலை மாவட்டத்துல சிப்காட் 3 வந்து அமைக்கிறதுக்காக அந்த விரிவாக்கம் பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதற்காக திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற மேம்லா, குறும்பூர், காட்டுக்குடிசை, நெடுங்கல், அத்தி, மணிப்புரம் உள்ளிட்ட பல கிராமங்கள்ல விவசாய நிலங்கள் எவ்வளோனா 3174 ஏக்கர் வந்து கையகப்படுத்துறதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அந்த விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா, இது எங்க விவசாய நிலம், இதை விட்டுட்டு நாங்க எங்க போவோம், அதெல்லாம் கொடுக்க முடியாது சிப்காட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி போராட்டத்தை அறிவிச்சு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த விவசாயிகளை பல பேரை வந்து சிறைப்பிடிச்சு மண்டபத்தில் அடைப்பாங்க. அதான் வழக்கமான ஒரு நடைமுறை. ஈவினிங் எப்பயுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணப்ப பல விவசாயிகள் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வர மறுத்தாங்க. எங்களுக்கு ஏதாவது உத்தரவாதம் கொடுங்க, எங்க நிலங்களை நீங்க வாங்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, யார் யாரெல்லாம் வெளியே வர மறுத்தாங்க, யார் யாரெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுனாங்க அப்படின்லாம் பட்டியலிட்டு சுமார் ஒரு 147 பேர் மேல வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. இப்ப நவம்பர் 4ஆம் தேதி வந்து அந்த விவசாயிகள் வந்து கைது செய்யப்பட்டு வழக்குகள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. இப்ப என்ன திடீர்னு வந்து தமிழ்நாடு அரசு பண்ணாங்கன்னா, அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய 7 பேர் மேல குண்டர் சட்டம் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்.
அருள், பச்சையப்பன், தேவன், சோழன், திருமால், மாசியாமணி, பாக்கியராஜ். பல இடங்கள்ல இருந்தும் கடுமையான எதிர்ப்பு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை விட்டிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்க ஆட்சியிலையும் பல எதிர்ப்புகள்லாம் வந்திருக்கு, பலாயிரம் போராட்டம்லாம் நடந்திருக்கு, விவசாயிகளை எதிர்த்து போராடி இருக்காங்க அரசாங்கத்தை எதிர்த்து. ஆனா எந்த விவசாயிகள் மீதும் நாங்க இப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் நாங்க போடவே கிடையாது, கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன்னு அறிக்கை விட்டிருந்தாரு. நாம் தமிழர் கட்சி, பூ உலகின் நண்பர்கள் அமைப்புலாம் எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்ப 6 பேர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காரு. ஆனா அருள் அப்படிங்கிறவர் மேல போடப்பட்ட அந்த குண்டர் சட்டம் மட்டும் ரத்து செய்யப்படவில்லை.
ம்.
இப்ப என்னன்னா, அந்த ஒரு பிரஸ் ரிலீஸ் ஆகும்ல, அதுல சில வாக்கியங்களும் இப்ப வந்து சர்ச்சையாயிருக்கு. இவர்கள் அளித்த மனுக்களில் வருங்காலங்களில் இது போன்ற அரசு திட்டங்களை காரணமில்லாமல் எதிர்க்க மாட்டோம் என்றும், இத்தகைய தவறுகளை வெளியாட்களின் தூண்டுதலின் பேரில் செய்துவிட்டோம் என்றும், இனி வருங்காலங்களில் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டோம் என்றும் தெரிவித்து, தங்கள் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை விடுவிக்குமாறும் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இவங்க வந்து அந்த குண்டர் சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில் அப்படிதான் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அந்த எழுதப்பட்ட வாக்கியங்கள்ல, இனிமேட்டு நாங்க எதிர்க்க மாட்டோம், போராடுறது உரிமை. இன்னைக்கு சட்ட புத்தகத்தை தூக்கி தூக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்துல காமிச்சிட்டு இருந்தாரு துரைமுருகன்.
ம்.
சட்ட புத்தகத்திலேயே போராடுறது உரிமை இருக்கிற இந்திய ஜனநாயக நாட்டுல.
ஆமா இருக்குது.
ஆனா
இவங்க வந்து நில அபகரிப்பு இவங்க பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து வந்து விவசாயிகள் போராடி இருக்காங்க. காரணம் இல்லாம போராடினாங்கிற மாதிரி ஒரு டோனை வந்து அந்த இதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க ப்ரெஸ் ரிலீஸ்ல. இதுக்குமே கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இன்னொரு நபர் மேல போடப்பட்ட அந்த விவசாயி மேல போடப்பட்ட இதை வந்து நீக்கல, அதையுமே நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளும் வந்து வந்துகிட்டு இருக்குது.
ஆமா, இது வந்து பல விவசாயிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையா தான் பார்க்கப்படுது.
ம்.
இனிமேட்டு அரசாங்க திட்டங்களை எதிர்த்து நீங்க போராடினீங்க, உங்க மேல குண்டர் சட்டம் பாயும் அப்படிங்கிறதான சொல்ல வராங்க.
அப்படிங்கிற மிரட்டல் தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் மூலமா நமக்கு வந்து வெளிப்படுது.
ஆனா இதை வந்து திமுக சொன்னோன்னு நாங்க ஏத்துக்கிட்டோங்கிற மாதிரி ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல இவ்வளவு ஒரு மிரட்டல் தொனி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதிமுக காலகட்டத்துல அந்த ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்தது. அதுல வந்து தூத்துக்குடியில 13 பேரை வந்து சுட்டு படுகொலை பண்ணாங்க காவல்துறை. இதுல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பல கோரிக்கைகள் இருந்தது. அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அந்த ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதிகாரிகள் பேர்லாம் குறிப்பிட்டு பரிந்துரையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இது என்ன ஆச்சுங்கிறதே ரொம்ப நாள் தெரியாம இருந்தது. உயர்நீதிமன்றத்துல இது தொடர்பா என்னன்னா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லுங்கன்னு வந்து தமிழ்நாடு அரசை கேட்டிருந்தாங்க. இப்ப தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐஜி, மாவட்ட ஆட்சியர், அந்த டைம்ல யார் யார் அங்க பொறுப்புல இருந்தாங்களோ மாவட்ட ஆட்சியர், ஐஜி, துணை வட்டாட்சியர், எஸ்பி இவங்க மேல உள்ளிட்ட ஒரு 21 அதிகாரிகள் மேல நடவடிக்கையை தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல சிபிஐ வேற ஒரு வழக்கு போட்டிருந்தாங்களே, அது என்ன ஆச்சு, இந்த 21 அதிகாரிகளும் என்னென்ன குற்றம் புரிஞ்சாங்கிறதெல்லாம் கோர்ட்ல வந்து சொல்லுங்கிறதையும் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
சீக்கிரம் நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
ஏன்னா 2026 தமிழ்நாடு சட்டமன்றம் வரும்ல, அப்ப தூத்துக்குடி மக்கள் கேட்பாங்க என்ன பண்ணீங்கன்ட்டு.
ம்.
அப்ப அந்த நேரம் பார்த்துட்டு தானே அரசியல் லாபமா பார்க்க முடியும்.
ம்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
அதான்.
2.5 வருஷம் ஆட்சிக்கு வந்து. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல எம்எல்ஏக்கள் ஆஜராயிருந்தாங்க, அமைச்சர்கள் ஆஜராயிருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு அமைச்சர்னால மட்டும் வர முடியல அந்த சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு.
ம். ஏன் எங்க இருக்காரு அவரு?
அவர் மருத்துவமனையில தான் இருக்காரு. அங்கிருந்து ரொம்ப பக்கம்தான், சில கிலோமீட்டர் தூரத்துல இங்க ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனையில அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காரு.
ஓகே. அவர் வந்து சட்டமன்றமா இது மாறுமோன்னு நினைச்சு அங்க இருக்காரா? ஏன்னா அது சட்டமன்றத்துக்காக தான் திமுக ஆட்சி காலத்துல கட்டினாங்க. ஓகே, அவர் அங்க இருக்காரு. இப்ப புழல் சிறையில இருந்து இங்க வந்து இருக்காரு.
ஆமா, நிறைய பேர் மருத்துவமனையில இருக்கறனால விடுதலையெல்லாம் ஆகல, சிறை கண்காணிப்புல மருத்துவமனையில இருந்து இருக்காரு.
இருக்காரு செந்தில் பாலாஜி. ம்.
இன்னைக்கும் சில டெஸ்ட்லாம் வந்து எடுத்திருக்காங்களாம். டெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறோங்கிறத சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர்,
மாசுபுரம்
சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு
இலாக்கா உள்ள அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது பத்தியா இல்லை தமிழ்நாட்டுல.
ஆமா, நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா செந்தில் பாலாஜி ரொம்ப மிரண்டு போய் தான் இருக்காராம். ஏன்னா வந்து இடி தரப்புல இருந்து இவருக்கு சிறையில நிறைய சலுகைகள்லாம் வந்து கொடுக்குறாங்க, அதனால ஜாமீன் ரத்து பண்றதை தாண்டி, ஜாமீன் கொடுக்க கூடாதுங்கிறத தாண்டி இப்ப பீகார்ல மாத்தலாமாங்கிற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கான்.
ஓ, மணிஷ் சிசோடியா நீங்களாம் ஒன்னா இருங்கிற மாதிரி எல்லாரையும் கொண்டு போய் விட்டுருவாங்க போல.
அதனால கொஞ்சம் பயத்துலதான் இருக்காராம் செந்தில் பாலாஜி.
ஓகே.
ஆனா கூட இது வரைக்கும் இப்ப 4 மாசம் ஆயிருக்கும்ல வரும்.
ம்.
இது செந்தில் பாலாஜியோட சகோதரர் அசோக் எங்க இருக்காருன்னே தெரியல. அவங்க குடும்ப உறுப்பினர் பல பேர் வந்து அப்ஸ்காண்டாகி தான் இருக்காங்க. ஆனா இடி நினைச்சா என்ன வேணாலும் பண்ணணும்லாம் சொல்றாங்க. ஒரு சிவிலியன்ஸை கண்டுபிடிக்க முடியலையா? இவங்க எப்படி வந்து பயங்கரவாதிகளை கண்டுபிடிப்பாங்க ஒரு கேள்வி மக்களுக்கு எழுமா இல்லையா?
ம். ஆமா, கண்டிப்பா எழும். நீங்க ஆனா
அவங்க போன் யூஸ் பண்ண மாட்டாங்க, யாரையும் தொடர்பு கொள்ள மாட்டாங்களா? அப்ப இவங்க என்ன அர்த்தம்? ஓட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆமா, கையில சிபிஐ வேற இருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய இன்டெலிஜென்ஸ்லாம் வச்சிருக்காங்க. நினைச்சா வந்து அசோக் குமாரை தூக்கியிருக்கலாம்.
இன்னொருத்தர் தான் கைலாசால போயிட்டாரு, எப்படி போனாருன்னே தெரியல, அதான் கோட்டை விட்டுட்டீங்க.
ஆமா, அவரு நித்யானந்தா அவர் எங்க இருக்காருன்னே தெரியல.
அவ கைலாசாவே எங்க இருக்குன்னு இது வரைக்கும் தெரியல, இப்ப அசோக் குமாரும் தெரியல.
ஆனா ஆமா, அவர் ஆனா ஷோ பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் நித்யானந்தா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இந்த பயங்கரவாதிகளை பத்தி பேசும்போது ஜம்மு காஷ்மீர்ல வந்து பாதுகாப்பு படையினருக்கு சில தகவல் கிடைச்சிருக்கு. குல்காம், ரஜௌரி இந்த மாவட்டங்கள்ல பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்காங்க அப்படின்னு கிடைச்சுதான். அதை வச்சு வந்து அங்க போய் துப்பாக்கி சூடு நடத்தி 6 பேரை வந்து சுட்டு கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத பாதுகாப்பு படையினர் சொல்லியிருக்காங்க. இதுல 5 பேர் வந்து லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்தவர்கள்ங்கிறதையும் பாதுகாப்பு படை விளக்கம் கொடுத்திருக்காங்க.
ஓகே, இன்னொரு பக்கம் ஜி ஜின்பிங் இங்க ஆசியோ பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு நடந்துட்டு இருக்குல்ல.
ம் ம் இல்ல, அதுக்கு முன்னாடி இங்க மாப்பில ஒரு நியூஸ் இருக்கு. மாப்பி சத்தீஸ்கர், அதுல வந்து வாக்குப்பதிவு நடந்தது இல்ல.
சொல்லுங்க.
சத்தீஸ்கர்ல 74% அளவுக்கு வாக்குப்பதிவு பதிவாயிருக்கு. மாப்பில 76% வாக்கு பதிவாயிருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க. 76%ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ ஆட்சி மாற்றம் வருமா மாப்பில? சத்தீஸ்கர்லயும் 74 இருக்கு. ஸோ அங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி பறிபோகுமாங்கிற மாதிரி பேச்சு வந்திருக்கு. இப்போ பார்ப்போம் 3ஆம் தேதி.
எல்லாமே டிசம்பர் முதல் வாரத்துல நமக்கு வந்து முடிவுகள் வெளியாகும்.
ம் ம் யூஎஸ் போயா?
சரி, ஜி ஜின்பிங்க்கு வருவோம். அங்க போய் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? யூஎஸ் போய் இது வரைக்கும் ஒரு அங்குலம் கூட அண்டை நாட்டு பிரதேசத்துல அவங்க இடத்த பிடிச்சது இல்லையா, ஆக்கிரமிப்பு பண்ணது கிடையாதான்.
ஆ ஆ ஆமா, அது கரெக்டாக தான் சொல்றாரு. ஏன்னா உள்ள வராம மேப்ல தானே வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கதா ராகுல் காந்தி சொல்றாரு, உள்ள வந்துட்டாங்கன்ட்டு.
உள்ள வந்துட்டாங்க சொல்றாரு. நம்ம ஜியை தான் சொல்றாரு, அவங்க
ஜி வந்து ஒரு அங்குலம் கூட இல்லைன்னு சொல்றாரு.
ஒரு ரவுண்டோ இல்லைங்கிறாரு, அந்த ஜியை தான் சொல்றாரு.
ஜியும் சொல்றாரு, ஜியும் ஜி ஜின்பிங்கும் சொல்றாரு.
அப்ப கரெக்டா தான் சொல்றாங்களோன்னு யோசனை நமக்கு இருக்கலாம்.
அப்புறம் ஏன் மேப் மட்டும் இங்க வரைகிறாங்க? ஓ, அவர் எந்த அடிப்படையில சொல்லியிருப்பாருன்னா, அவர் அருணாச்சலே நான் எங்க நாடு தானே சொல்லிட்டு இருக்காரு. அதனால அவர் நாங்க அது எங்க நாடுன்னு சொல்லுவாங்க, அது இந்தியாவோடது இல்லைன்னு சொல்லுவாரு.
அதே மாதிரி எந்த நாட்டு கூடயும் போர்லாம் தூண்டி விட்டதே கிடையாதுதான் சீனா.
ஓ, Okay okay okay. அது அமெரிக்கால வச்சு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், நம்ம பல நாடுகளை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கோமேன்ட்டு. அதே மாதிரி அமெரிக்காவோட ஆதரவோட இஸ்ரேல் வந்து காசால படுகொலைகளை நிகழ்த்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து கிட்டத்தட்ட நெதன்யாகுவே ஒத்துக்கிட்டாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கன் நியூஸ் சேனல் CBS அந்த சேனலுக்கு கொடுத்த பேட்டியில வந்து இந்த மாதிரி பொதுமக்கள் நிறைய கொல்லப்படுறாங்களேங்கிற கேள்விக்கு, நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு நிறைய அறிவிப்பு கொடுத்தோம் அங்கேருந்து வெளியே போங்கன்ட்டு. ஆனால் ஹமாஸ் வந்து அவங்க உள்ளே இருக்கணும்னு நினைச்சாங்க, அப்பதான் அவங்களுக்கு பின்னாடி பதுங்கிக்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியால ஹமாஸ் இதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி எடுத்தோம் பொதுமக்கள் தவிர்த்துக்கிட்டு நாங்கள் இந்த போரை நடத்தணும்னு. ஆனால் அந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சிட்டோம், நிறைய மக்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறத ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரியே நெதன்யாகு வந்து சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் பிரதமர் அவரே வந்து போர்க்குற்றம் புரிஞ்சிருக்கோங்கிறத ஒத்துக்கிறாரு. ஏன்னா பொதுமக்களை கொல்றதுங்கிறது போர்க்குற்றம்.
இதெல்லாம் பார்த்துட்டு உலக நாடுகள் நடவடிக்கை எடுப்பாங்களா? அமெரிக்கா என்ன சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கு நெதன்யாவுக்கு.
ம்.
ஏன்னா இங்கிலாந்துல பெரிய போராட்டம் வெடிச்சு மினிஸ்டரே மாத்துற அளவுக்கு அங்கெல்லாம் போச்சு. அங்கேயுமே வந்து ஆதரவு, இஸ்ரேல் போருக்கு ஆதரவா இருந்தா கூட எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாங்க நெதன்யாகு பண்ற செயல்பாடு. கனடால இருந்து எதிர்ப்பு வந்திருக்கு, அமெரிக்கால இருந்து எதிர்ப்புகள் வந்துட்டு தான் இருக்கு.
ம்.
அதனால அவரே ஒத்துக்க வேண்டிய சூழல்லாம் இருக்கு. ஆனா கடுமையான தண்டனை கொடுக்கணும் இவருக்கெல்லாம் அப்படின்னா தான் பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து பொதுமக்களை வந்து கொல்லாம முதல்ல போரே நடக்கக்கூடாது.
ம். போரே நடத்தாம கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க.
ஆமா, மாம் சொல்றாங்க, நீ வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவியான் ஜோசியர் சொன்னார்டா.
மீ என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேன். இதுக்கு எதுக்கு போய் ஜோசியம் எல்லாம் பார்த்துருக்கீங்க?
வருடமே முடிய போகுது, இந்த வருடத்தில் நீங்கள் செய்த சாதனை ஏதாவது சொல்ல முடியுமா?
சாதனையெல்லாம் சல்லி காசுக்கு இல்லை, வேதனை மட்டும் வேண்டிய அளவுக்கு கிலோ கணக்கில் இருக்கு.
இனி துரோகிகளுக்கு அதிமுகவில் இடமில்லை, RB Udhayakumar.
ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு போல.
குழந்தைகளுடன் விளையாடிய பிரதமர் மோடி.
குழந்தையோட மட்டுமா விளையாடினார், ஓட்டு போட்ட மக்களோட வாழ்க்கையிலையும் தான் விளையாடுறாரே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இன்னைக்கும் வந்து விருது கொடுத்துடலாம்.
ம்.
விவசாயிகள், போராடிய விவசாயிகள், அவங்க நிலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கு. அழுத்தம் காரணமாக 6 பேர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் வந்து வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. இருந்தால் கூட ஒருவர் வந்து குண்டர் சட்டம் போடப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல மிரட்டல் துணியில் தான் இருக்கு அந்த ப்ரெஸ் ரிலீஸ்.
ஆமா, அராஜகமான முறையில தான் வந்து அது ப்ரெஸ் ரிலீஸே இருக்கு. இனிமே யாரும் போராடக்கூடாது விவசாயிகள் அப்படிங்கிற தொனியில தான் இருக்குது.
ஆமா
ஆமா, அந்த குண்டர் சட்டம்ங்கிறது வந்து இந்த மாதிரி போதைப் பொருள், அப்புறம் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, நிலத்தை அபகரிக்கிறவங்க மேலதான் போடுவாங்க. விவசாயிகள் மேல இவங்க போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. எது எப்படியோ நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கே வந்து கொடுத்துடலாம்.
ம்.
எங்க போனாலுமே மாடல் மாடல்னு பேசுவார். இது திராவிட மாடல், வந்து முதன்மையான மாடல், மக்களின் நீங்க எல்லாம் தான் முதன்மையானவங்கலாம் சொல்லுவார்ல. அதனால வந்து குண்டர் மாடல்னே விருது வந்து கொடுத்துடலாம் முதலமைச்சர் மு.க.
ஓகே.
ஸ்டாலினுக்கு. இது என்ன மாடல், குண்டர் மாடலா?
ம்.
கேட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.